ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா welcome to demon school Iruma-kun இந்த அனிமே தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த அனிமே பார்த்துருந்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த அனிமே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்டையும் கொண்டு வந்துடலாமே அப்படின்னு இந்த அனிமே கொண்டு வந்திருந்தேன். அதனால் டெஃபினட்டாக நீங்கள் இந்த அனிமே பார்க்கணும். இந்த அனிமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து சாதா ஹியூமனாக தான் இருப்பான். அவங்க தாத்தா பார்த்தீங்கன்னா டீமன் லார்டாக இருப்பாங்க. டீமன் லார்டாக இருந்துக்கிட்டு இவனை எடுத்து வளர்ப்பாங்க. வளர்த்து முடிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து சேர்க்கறதுக்காண்டி டீமன்லாம் படிக்கிற ஸ்கூல்லாம் இருக்கும். அங்கே வந்து நம்ம ஹீரோ வந்து சேர்ப்பாங்க. அங்கே நம்ம ஹீரோக்கு வந்து தனி மரியாதை கிடைக்கும். ஏன்னா வந்து டீமன் லார்டோட பேரனால தனி மரியாதை கிடைக்கும். நம்ம ஹீரோ வந்து அவன் வந்து ஹியூமன்னு தெரியாமல் டீமன்ஸுக்கிட்ட எப்படி மெயின்டைன் பண்ணுறான், எப்படிலாம் பவர்ஸை யூஸ் பண்ணுறான் அப்படி என்கிற ஒரு சூப்பரான அனிமே தான். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸும் நிறைய கிடைப்பாங்க. அதெல்லாம் எப்படி வச்சு அவன் வந்து மெயின்டைன் பண்ணுறான் அப்படி போய் சூப்பராக காமெடியாக போய்கிட்டு இருக்கோம் இந்த அனிமே. அதனால் டெஃபினட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு நாலு சீசன் தான் இருக்குது, பொறுமையாகவே வாட்ச் பண்ணலாம். ஆனால் தமிழில் கிடையாது இந்த அனிமே, இங்கிலீஷ்லேயும் ஜப்பனீஸ்லேயும் இருக்குது. இங்கிலீஷ் விஷன் டப் வந்து வயசு சூப்பராக இருக்குது. அதனால் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக போய்கிட்டு இருக்குது. ஜப்பனீஸ் பார்க்குறவங்க சப்டைட்டில் யூஸ் பண்ணி பாருங்கள். சப்டைட்டில் பார்த்தவங்களுக்கு புரியும், ஆனால் வாய்ஸ் புரியுமான்னு தெரில. இருந்தாலும் அதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அனிமே வந்து ஒரு லெஜெண்டரி வைஸில் இருக்கிறதுனால அதை நான் கொண்டு வந்திருக்கேன். நான் வந்து எப்போவுமே நல்ல அனிமே தான் கொண்டு வருவேன், மொக்க அனிமே கொண்டு வர மாட்டேன். அதனால் இந்த அனிமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறது கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போனால அடுத்த வீடியோ போட போட எனக்கு கொஞ்சம் சியர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு லைக் பட்டனும் கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து எனக்கு வீடியோ போட கொஞ்சம் சியர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு சூப்பரான அனிமேல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுவரை உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் PLATINUM REVIEW. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.